உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கார்லிக் பெப்பர் சிக்கன். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் இது. அதாவது இந்த சீசனில் குழந்தைங்களை அழைச்சிட்டு வீட்டில் உள்ளவங்க ஒய்ஃபில் வந்து ஊருக்கு போயிடுவாங்க. அந்த நேரத்தில் தனியாக இருக்கும்பொழுது ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு சைட் டிஷ். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/2 கிலோ. உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிட விரும்புமோ அந்த அளவுக்கு நீங்கள் பூண்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுங்க. சின்ன பீஸ் இஞ்சி கட் பண்ணி வச்சுங்க. ஒரு மல்லி, கருவேப்பிலை, ஜீரகம், 2 ஸ்பூனு பெப்பர், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம இந்த ஜீரகத்தை இதில் போட்டுக்கிறோம். அடுத்தது இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கிட்டோம். அடுத்தது நம்ம இந்த சிக்கனை போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் இது. சிக்கனை தண்ணி ஊற்றாமல் அப்படியே இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கலாம். இந்த சிக்கனில் உள்ள தண்ணிலாம் மேலே வந்துருக்கு. இதுலேயே நம்ம சிக்கனை வேக விட்டுடணும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விடணும். இந்த நேரத்தில் நம்ம இந்த இடித்து வச்சுருக்க பூண்டை இதில் நம்ம சேர்த்துக்கணும். பூண்டு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் ரொம்ப வெந்துடாமல் அப்படி இப்படின்னு இருந்தால் தான் இதை சாப்பிடும்போது அந்த பூண்டோட மணம் அதிகமாக இருக்கும். இப்பயே பூண்டோட மணம் கிளம்பிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அதில் கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா போயிடும். கருவேப்பிலாம் போட்டோன்னே அப்படியே மணமாக இருக்கும். இந்த கருவேப்பிலோட வாசனை, நீங்கள் கருவேப்பிலைன்னா அதிகம் கூட சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம இந்த பெப்பரை அதில் தூக்கிக்கலாம். நீங்கள் பெப்பர் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கண் சேர்த்துங்க. சுவையான கார்லிக் பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அது மேலே நம்ம மல்லி இலையை தூவிக்கலாம். இப்போ நம்ம அதை சாப்பிட்டு காட்டலாம். சாதாரண வெள்ளை சோறு தான் போட்டிருக்கேன். இது ரசம் சோறுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம இந்த கருவேப்பிலை, பூண்டு, சிக்கனு, தரமாக இருக்குது. பாருங்க, சிக்கனு எவ்வளோ ஜூஸியாக வந்துருக்கு பாருங்க. அடா அடா அடா. இன்னும் உசு அவ்வளோ ருசியாக இருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், எந்த சாதத்துக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். தரமான சைட் டிஷ் இது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.